Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தம்பிக்காக சித்தி வந்து வாங்கிட்டு வந்திருக்க விளையாட்டு ஜாமான், ட்ரெஸ் இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்துட்டு நான் வந்து உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். தம்பி வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த பொம்மை நிறைய வீடியோஸ்ல நான் வந்துட்டு பார்த்துருக்கேன். குழந்தைங்கள்லாம் வந்துட்டு இந்த பொம்மையை வச்சுட்டு உட்காந்துருக்கும் போது நம்ம போட்டு பேசுனா அழுவுங்க, பயப்படுங்க அப்படின்னு இருக்கும் இல்லையா? அப்ப நான் வந்து நினைப்பேன், சரி தம்பிக்கும் வந்து இந்த பொம்மையை போட்டு காமிச்சா அவன் பயப்படுவானா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். ஆனா இந்த பொம்மையை போட நான் பேசிட்டு உட்காந்து அவன் அவ்வளோ சிரிப்பு சிரிக்கிறான். இந்த பொம்மையை பிடிச்சிட்டு அவன் மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கான். எனக்கு வந்து இந்த பொம்மை வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு. அதுக்காக நான் வந்துட்டு சார்ஜ் போட்டு வச்சிருக்கேன். சித்தி வந்துட்டு இந்த பொம்மை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இது பேர்லாம் எனக்கு தெரியல. அப்புறம் வந்துட்டு இந்த பொம்மை, இது வந்துட்டு பக்கத்துல வச்சுட்டேன் அப்படின்னா இதை வந்துட்டு தம்பி வந்து நோண்டிட்டே இருப்பான் இந்த பொம்மையை வச்சுட்டு. இந்த பொம்மை இங்க பாருங்க, மக்கள் பாருங்க, அழகா இருக்கு. நல்லா வந்துட்டு நல்லா சாஃப்டா இருக்குது. அதுக்கப்புறம் கிளிகிளிப்ப இது வந்து தொட்டியில கட்டிக்க சொன்னாங்க. ஆனா நான் வந்துட்டு தொட்டியில கட்டல. இப்போ வந்து கொஞ்சம் வந்து திரும்பி படுக்கிறதுக்காக கீழே போட்டிருக்கேனா, லைட்டா இப்பதான் குப்ரி கடிக்க ஆரம்பிக்கிறேன் தம்பி. அதனால வந்துட்டு இந்த பொம்மை. அதுக்கப்புறம் இது வந்துட்டு குட்டியா பால். இதை வந்துட்டு அவன் படுக்க வச்சுட்டு இந்த பாலை வந்துட்டு கையில கொடுத்தோம் அப்படின்னா, தம்பி தூக்கு அப்படின்னா இந்த பொம்மையை வந்துட்டு அழகா அப்படி வந்து லைட்டா அப்படி வந்து ரொட்டேட் பண்றான். அதுக்காக தான் இந்த குட்டி பால் வந்துட்டு. ஆனா இந்த பால் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சூப்பரா இருக்கு. இந்த பொம்மை வேண்டாம். அதுக்கப்புறம் இது ஒரு மணி. அதுக்கப்புறம் இது ஒரு குட்டி பால். நிறைய பால்லாம் கொடுத்தோம் அப்படின்னா தம்பி வந்து கொஞ்சம் வந்து நம்ம அவனை படுக்க வச்சுட்டு இதெல்லாம் சுற்றி இந்த பொம்மையெல்லாம் போட்டால் அவன் நல்லா விளையாண்டு பார்த்துக்கிட்டே இருப்பான். இது ஒரு குட்டி பாலு. அதுக்கப்புறம் இது வந்துட்டு தம்பி வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக இந்த வாட்டர் can வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து தம்பி இன்னும் தண்ணி குடிக்கல. இது வந்து குட்டி எல்லோ கலர் அழகா இருக்கு. இது வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக. கொஞ்சம் விளையாட்டு ஜாமான்லாம் கொஞ்சம் உள்ளார தள்ளி போட்டேன். அதுக்கப்புறம் இதுவுமே வந்துட்டு தொட்டில்ல. இது வந்துட்டு நான் வந்து பவுன்சர்ல வந்து ஏற்கனவே ஒரு இது கட்டி விட்டுருக்கேன். அப்புறம் ஹர்ஷிதா விளையாண்டதை வந்துட்டு பிரியங்கா வந்துட்டு ரொம்ப வருஷமா அதை எடுத்து வச்சிருந்தா பத்திரமா. அதையுமே சேர்த்து தம்பிக்கு வந்து நான் வந்து விளையாட கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இதுவுமே வந்து தொட்டிலையும் கட்டிக்கலாம், பவுன்சர்லையும் வந்துட்டு கட்டிக்கலாம். அதுக்காக தான் இந்த பொம்மை. இது வந்து நல்லா கியூட்டா இருக்கு. அந்த பொம்மை வந்துட்டு இது ஏதோ ஒரு பொருளை வந்து புடிச்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு இது குட்டி ஒரு பொம்மை. அதுக்கப்புறம் இது ஒரு குட்டி பொம்மை, அழகா நிக்குது. நிக்குதுன்னா கீழே வச்சு காட்டுறேன் அப்புறமா நான் பொம்மையெல்லாம்.
அப்புறம் வந்துட்டு இது ஒரு பொம்மை, இது கோழி. தம்பி வந்து நைட்டு வந்து விளையாடும் போது என்னன்னா வெளியில காத்தோட்டமா இருக்கிறதுக்காக போட்டிருந்தோம்னா அப்போ வந்து இதை பொம்மையை எடுத்து வச்சோம்னா அவனா அப்படி வந்து பார்த்துட்டு விளையாண்டுக்கிட்டே இருப்பான். இந்த பொம்மை கோழி பொம்மை.
காஃபில சக்கரை கம்மியா இருக்கு சாமா, பரவாயில்லையா? சக்கரை கம்மியா இருக்கு.
இதே இங்க வந்து அடுத்தது வந்து நான் தெம்பு இருக்கணுன்றதுக்காக எனக்கு வந்து அடுத்தது காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்கா.
சக்கரை ரொம்ப கம்மியா இருக்கு, காசு கூட இருக்காதான்.
பரவாயில்ல, இந்த எடுத்துக்கிறேன். தம்பி தூக்கியா. இது வந்துட்டு எங்கே ஸ்டார்ட் பண்றதுக்கா? இது வந்துட்டு ABCD வந்துட்டு சொல்லுது இந்த பொம்மை. அப்புறம் வந்துட்டு ABCD 1 2 3 இந்த மாதிரிலாம் இருக்கு. இது வந்துட்டு அவனா ப்ரெஸ் பண்ணி விளையாடுறதுக்காக நான் போட்டுட்டேன். அவன் வந்து இதை கேட்டுட்டு இருக்கான்.
நிறைய பொம்மை கீழே போச்சு.
அதுக்கப்புறம் வந்துட்டு இது ஒரு குட்டி பொம்மை. இது வந்துட்டு என்னன்னா இப்போ வந்து தாவா வந்து வலிக்கும் இல்லையா, அப்புறம் வந்து பிள்ளைங்க குழந்தைங்க வந்துட்டு கை சப்பும்ல, அதுக்காக வந்துட்டு இதை வந்து அவன் விரல்ல மாட்டி விட்டா பல்லுல வந்து இப்படி வந்து தாவா வந்து பண்ணிட்டு இருப்பான் அப்படின்றதுக்காக இது ஒண்ணு. அதுக்கப்புறம் இந்த ஒரு குட்டி பொம்மை.
தம்பி.
இது என்னன்னா இப்படி ப்ரெஸ் பண்ணா அழகா கீழே போகும். நான் அப்புறமா வந்துட்டு இது நான் வந்து காட்டுறேன் எப்படி கீழே போகுது அப்படின்றது. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ஒரு கிளுகிழுப்பை. இது வந்து என்னமோ தெரில, தம்பிக்கு வந்து நான் ஸ்டார்டிங்ல இப்படி வச்சு இப்படி ஃபேஸ் கிட்ட இதை கொண்டு போயிட்டேன்னா அவனுக்கு அவ்வளோ ஒரு சிரிப்பு. அதுக்கப்புறம் இதை வந்து இப்ப கையில பிடிச்சி அவனே இப்படி வந்துட்டு ஆட்டிட்டு இருக்கான். இது வந்து தம்பியோட ஃபேவரட் பொம்மை, விளையாட்டு பொம்மை. அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஒரு லப்பர் கப்பு, தண்ணி குடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இது ஒரு கிளிகிழப்பை. அதுக்கப்புறம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் ட்ரெஸ்லாம் இருக்கு. இது என்னன்னா தம்பிக்கு வந்து சாப்பாடு ஊட்டும், எனக்கு கரெக்டாக இருக்கும் போல, தம்பிக்கு வந்துட்டு சாப்பாடு ஊட்டும் போது இறையாம இருக்கிறதுக்காக இந்த ஒரு இது. அதுக்கப்புறம் அதே மாதிரியே இன்னொரு இது கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு ஒரு ட்ரெஸ்ஸு. இது என்னன்னா அவந்திகாவுக்கு வந்து ரஞ்சித் மாமா வந்து அவந்திகா பிறந்தோன்னே எடுத்து கொடுத்தாங்களாம். அது வந்து சித்தி ஞாபகார்த்தமா வச்சிருந்து இப்ப தம்பிக்காக கொடுத்துருக்காங்க இந்த ஒரு ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் குட்டி ட்ரௌசர், இதெல்லாம் வந்து இப்போதைக்கு போட முடியாது. இது ஒரு ட்ரௌசர்.
இது வந்துட்டு என்னன்னா தம்பி வந்து இப்போ விளையாண்டுட்டு இருக்கும்போது படுத்திருந்தானா இந்த கையை வந்து இப்படியே வச்சுட்டு விளையாண்டுட்டே இருக்கான் இந்த கையை. அதனால இதை வந்து கொடுத்தோம்னா தம்பி வந்து இப்படி பிடிச்சிட்டு வந்து விளையாண்டுட்டு இருப்பான் அப்படின்றதுக்காக இந்த பொம்மை கொடுத்துருக்காங்க. இது வந்து அதுலேயே அட்டாச் ஆகிருக்கு. இது வந்து இப்படி பிடிச்சிட்டு விளையாண்டுட்டு இருக்கு. அப்புறம் ஒரு குட்டி ட்ரௌசர், எனக்கு பிடிச்ச ஸ்கை ப்ளூ ட்ரௌசர். இது வந்துட்டு இது ஒரு லெகின்ஸ் பேண்ட் மாதிரி இருக்குது. இது வந்து கால் வந்துட்டு ஃபுல்லாக இருக்கும், ஓப்பன்லாம் இல்லை, குளிருக்கு இது போட்டுக்கலாம். அப்புறம் வந்துட்டு இது ஒரு டிஷர்ட். அப்புறம் இது நம்ம பாஷையில் சொல்ல போனால் இது வந்து முண்டா பனியன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது மாதிரி வந்துட்டு சூப்பராக இருக்குது. தம்பிக்கு வந்துட்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் அழகாக இருந்துச்சு. குட்டி ட்ரௌசர். அப்புறம் இது ஒரு டிஷர்ட்டு பனியன். இது வந்து என்னன்னா அவன் ஹர்ஷிதாக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்து அவளா செலக்ட் பண்ணேன். நான் எனக்கு இது பிடிச்சிருக்கு அது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவளா எடுத்தேன். நான் சித்தி வந்து இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஹர்ஷிதா வந்து எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, இதுதான் எடுக்கணும் இதான் எடுக்கணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து யார் செலெக்ஷன் கேட்டால் இதெல்லாம் வந்து ஹர்ஷிதா செலெக்ஷன் தான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா இருக்கு. ஒயிட் ஆரஞ்சு கிரீன் போட்டு போட்டிருக்கு. அதுக்கப்புறம் இது ஒரு பனியன். இது வந்து இங்க திருச்சியில தான் வாங்கினாங்க. இது ஒரு பனியன். அப்புறம் இது வந்துட்டு இது ஒரு குட்டி டிஷர்ட். இது வந்து குட்டி ட்ரௌசர். இது அழகா இருக்கு, குட்டி தாமரை. இது ஒரு குட்டி ட்ரௌசர். இதுதான் வந்து தம்பி நடக்கும்போது கொஞ்சம் பத்தக்க பத்தக்கன்னு சொல்லி நடக்கும்போது போட்டால் நல்லா இருக்கும். அதே போல் இதுவுமே தான் வந்துட்டு ஹர்ஷிதா வந்து இதை வந்து எடுத்திருக்கா. இதில் என்னன்னா அவள் எடுத்துட்டு அவளுக்குன்னு தனியாக ஹேண்ட் லக்கேஜ் இருக்கு இல்லையா, அதில் வச்சு எடுத்துட்டு வந்திருக்கா. வந்த உடனே வீட்டுக்கு வந்த உடனே ஒன்றுமே பண்ணல, நல்லா இருக்கேன்னு கூட கேட்கல. அக்கா நான் தம்பிக்கு இது வாங்கிட்டு வந்திருக்கேன்க்கா, அந்த பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு அவளுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு ஆசை. ஒரு ஒரு பொருளையும் எடுத்து காட்டுறா. தம்பி வந்து அவள் பேசுறது அவ்வளோ ஆசையாக பார்த்துட்டே இருந்தான். இது வந்து ஒரு டிஷர்ட்டு, இதுக்கு தகுந்த ட்ரௌசர், மேட்ச் ட்ரௌசர். தம்பிக்கு வந்து நிறைய ட்ரெஸ்ஸஸ் இருக்கு. இது ஒரு, சாரி திருப்பி காட்டுறேன். இது ஒரு ட்ரௌசர். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஃபுல்லா குளிருக்கு போட்டுக்கிறதுக்காக. ஆனால் தம்பி வந்து இப்போ போட முடியாது, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் போட முடியும். அப்புறம் இது வந்துட்டு நீ என்ன சொல்றது,
அதுவும் ஃபுல் ட்ரெஸ் தான், தொப்பி விட மாட்டேங்குது.
இதுல வந்து ஏதோ தம்பி வந்து
இல்ல அது வந்து இந்த
டிராகனா
இந்த இது மாதிரி மிருகம் அது மாதிரி இருக்கு பாரு,
என்ன மிருகம்னு சொல்ல தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. இது அது மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு.
Jurassic Park.
இதுதான். அதுக்கப்புறம் இது வந்துட்டு தம்பி வந்து ஏதாவது சிந்தாம இருக்கிறதுக்காக இது வந்து குட்டி ஷூ, நல்லா சாஃப்டா இருக்கு, ஸ்கை ப்ளூ. நிறைய இருக்கு, நான் அதனால தான் கட கட கடகடன்னு காட்டுறேன். இது ஒன்று நான் போட்டுக்கலாம், எனக்கு சிந்தாம இருக்கு. இது ஒரு குட்டி ட்ரெஸ். இதெல்லாம் தம்பி எப்படா போடுவான் இருக்கு, இதெல்லாம் நடக்கும்போது தான் போட முடியும். அப்புறம் இது ஒன்று, சாரி இது ஒன்று. அப்புறம் இது வந்துட்டு உள்ள டிஷர்ட் மட்டும் எடுத்துட்டு போட்டுக்கிற மாதிரி. இது வந்து நல்லா குளிருது, நல்லா இது வந்து சொட்டு மாதிரி இருக்கு, ஆனா இது வந்து சொட்டு இல்லை, நல்லா ஃபுல்லா போட்டுக்கிற மாதிரி. இதெல்லாம் வந்து ஹர்ஷிதா செலெக்ஷன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஹர்ஷிதாவுக்கு வந்து ரொம்ப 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 பிடிச்சி ஆசைப்பட்டு வாங்கினது வந்து ஒரு ட்ரெஸ்ஸு. அது என்னன்னா இந்த ட்ரெஸ் தான். இந்த ட்ரெஸ்ஸு வந்துட்டு அவளுக்கு வந்து எப்படி இருக்குன்னு தெரியல, அவளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு இந்த ட்ரெஸ்ஸு. இதுக்கு தகுந்த வந்துட்டு ஷூ வந்துட்டு வாங்கியிருக்கா. தம்பி அன்னைக்கு நைட்டு வந்ததுலேருந்து அக்கா தம்பிக்கு இது போடலாமா, அக்கா தம்பிக்கு இது போடலாமா அப்படின்னு அவ்வளோ ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தா. தம்பிக்கு வந்து இதை போட்டு வந்துட்டு நான் ஃபோட்டோ எடுத்துட்டேன். அந்த ஃபோட்டோ வந்துட்டு டிஸ்பிளேல வந்துட்டு நான் ஜாயின் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஷூ வந்து தம்பிக்கு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது, போட முடியல. ஆனால் இதுக்குள்ளே வந்துட்டு சாக்ஸும் இருக்குது, அதனால சாக்ஸ் மட்டும் போட்டு நான் வந்து வெளியில் கூட்டிகிட்டு போனேன். ஷூ போடலை. ஷூ போட்டு நடக்கும் போது நான் கண்டிப்பாக வந்து ஹர்ஷிதாவுக்காக நான் வந்து ஷூ போட்டு காட்டிடுவேன். அப்புறம் வந்துட்டு இங்கே திருச்சி வந்ததுக்கப்புறம் ஹர்ஷிதா வந்து எங்கே போனாலும் தம்பிக்கு வந்து டிஷர்ட் வாங்கணும், இது வாங்கணும், அது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. அது மாதிரி இது ஒரு டிஷர்ட்டு, ட்ரௌசர், இது ஒரு ட்ரௌசர். அப்புறம் இது இன்னும் ஒரு 2 டிஷர்ட் வந்து நான் போட்டுட்டேன், அது வந்து உள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்துட்டு சித்தியோட ஃப்ரெண்டு, அந்த அக்கா வந்து ஷோபா அக்கா, அவங்க வந்து நம்ம தம்பிக்காக வந்துட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க சர்ப்ரைஸாக. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு பிடிச்ச ஸ்கை ப்ளூ மாதிரியே இருக்குது. ஸ்கை ப்ளூ மாதிரி இல்லை, ஸ்கை ப்ளூ. இது ஃபுல்லாக வந்துட்டு பேம்பஸ் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறதுக்கு. அது கூடவே வந்துட்டு ஒரு பேண்ட்.
ட்ரெஸ் வந்துட்டு சூப்பராக இருக்குது ஷோபாக்கா. எனக்கு வந்துட்டு ரொம்ப வந்து பிடிச்சிருக்கு. எனக்கு வந்து ஏற்கனவே ஸ்கை ப்ளூ தான் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நீங்களும் வந்துட்டு ஸ்கை ப்ளூலேயே வாங்கி கொடுத்துருக்கீங்க. Thanks ஷோபாக்கா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய்.